பாரதி ராஜா வந்தார். அப்போவே அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பாரதி ராஜா அவர்கள் வந்து நாற்காலிக்கு ஆசைப்படும் இயக்குனர்னு சீமான் அண்ணன் விமர்சித்தார். நான் வந்து இவர் விஜயகாந்த நெய்வேலி காவிரி போராட்டத்துக்கு கூப்பிட்டு போனேன், அவன் ஒரு தலைவன் ஆகிட்டான். ரெண்டாவது நான் ராமேஸ்வரத்துக்கு சீமானை கூட்டிகிட்டு போனேன், இவர் வந்து ஒரு நாற்காலி. அப்படின்னா நானும் ஐந்து வேளான்னு ஒரு நண்பர் இருக்கார், அவரும் சீமானுடைய உதவியாளர் அசிஸ்டண்ட்டாக இருக்கார். நாங்கள் இயக்குனர் சங்கத்தில் புதிய அலைகள்னு பேர் வச்சு வெற்றி பெறும்போது பாரதி ராஜாட்ட போய் சொல்கிறான், நீங்கள் இப்படிலாம் அண்ணனை பேசாதீங்க, அவர்லாம் அப்படி இல்லைன்னு. அவர் சொல்கிறார், டேய் அவன் என் அசிஸ்டண்ட்டா எனக்கு தெரியாதாடா அப்படின்னு சொல்கிறான். நாங்கள் அவரை கன்வின்ஸ் பண்ணுறோம்.
ஆனா வெளிப்படையா தெரியலையே.
அந்த நேரத்தில் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு தொடர்ச்சியாக இல்லை இல்லை இதெல்லாம் சரியாகும் சரியாகும்னு சொல்லிட்டு வரும்போது அப்படி எதுவுமே இல்லாத ஆயிடுச்சு. நாளடைவில் இது எங்கே வந்து நின்றுதுன்னா, அண்ணனுக்கு ரொம்ப முக்கியமான நீண்ட நெடுங்காலம் இருப்பவர்கள், ஒரு பிரச்சனைனா சரி தவறுன்னு சுட்டி காட்டுபவர்கள் அருகில் இருந்தால் நம்மளுடைய விஷயத்தை அவர் உள்ளார திணிக்க முடியாதுங்கிறதுனால ஒவ்வொருத்தரையாக அப்புறப்படுத்துகிற சூழ்நிலையை உருவாக்குறாங்க. வெற்றிகுமரனை விளக்குறாங்க, புகழேந்தி மரம் தானாக விலகிட்டார். ரொம்ப இது ஒரு அரசியலாகவும் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சவரும் சரியான விஷயத்தில் கொண்டு போவோம். அப்பப்போ கொடுக்குற அண்ணன் ராவணன் அவர்கள் வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துலேருந்து வந்தார். அவர் நெருங்கி இருந்தார். அண்ணனுடைய தே தேர்தலுடைய சுற்றுப்பயணம் அவர் தான் சிறப்பாக திட்டமிடுவார். அவரை அமைதிப்படுத்துகிறாங்க. நான் தான் இதில் தாக்கு பிடிச்சிட்டே வரேன். இருந்தாலும் எப்படியாவது நம்மளையும் அப்புறப்படுத்தி தேர்தல்லையே அண்ணன் சீட்டு கொடுக்குறா. அவருக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு நேர்மையாக இருப்போம் அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் விக்கிரவாண்டியுடைய இடைத்தேர்தலையும் நம்ம தான் திட்டமிட்டு அது வேலை செஞ்சோம். அதை சொல்லி சொல்லி இவங்க வந்து நம்மளை அப்புறப்படுத்துகிற வேலையை பண்ணிட்டாங்க.